இங்கே ஒரு பெரியவர் உட்கார்ந்திருக்கிறார், அவர்களிடம் கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாவுக்கு எந்த ஊரு?
உசிலம்பட்டி, மதுரை பக்கத்தில்.
உசிலம்பட்டியா? மதுரை பக்கம் இல்லையா? அப்போ உசிலம்பட்டிக்கும் அந்த ஊர் கன்னியாகுமரி வந்திருக்கு, எப்படி இருக்கு வித்தியாசம்?
வித்தியாசம் இது செழிப்பான ஊர்கள், செழிப்பான ஊர்.
செழிப்பான ஊர் இல்லையா? ஆ, அப்போ
எங்கள் பக்கமெல்லாம் ரொம்ப இப்போ
எங்கே பார்த்தாலும் தண்ணி இருக்கு, தண்ணி இருக்குது.
எங்கே பார்த்தாலும் இங்கே தண்ணி இருக்குது. ஆமாம், கம்மி.
உசிலம்பட்டியில் தண்ணி கொஞ்சம் குறவாக இருக்கும் இல்லையா?
ஆ,
உசிலம்பட்டியில் என்ன விவசாயம் அதிகமாக நடக்கும்?
நெல்,
நெல். இதை மாதிரி கரும்பு நெல் இல்லையா?
கரும்பு சாகுபடி. ஆமாம்,
இதை மாதிரி குளம் எல்லாம் அதிகமாக இருக்காது.
அதிகமாக இல்லை.
கிணறு கிணறு தான்.
கிணறு, கேணிகள் கேணிகள் ம், ஆமாம்,
கிணறுல இருந்து போரில் தண்ணி எடுத்து கேணி, கேணியும் கிணறு இல்லையா? உங்கள் ஊரில் கேணின்னு சொல்லுவாங்களா?
கிணறுன்னு தான் சொல்லுவாங்க. இங்கே தான் கேணின்னுவாங்க.
ஓ, இங்கே கேணி இல்லை, இங்கே இங்கே தான் கிணறு தான்.
கிணறு தானா? சரி, கிணறு கிணறு
ஆமாம், இங்கேயும் கிணறு தான், கேணின்னு கிடையாது. கே கேணி வந்து திருச்சி பெரம்பலூர் அந்த பக்கம் கேணி. சரி, இங்கே கன்னியாகுமரியில் நீங்கள் வந்து நிறைய நாள் ஆகுதா? எவ்வளோ நாள் ஆகுது?
இன்னும் நாலு மாதம் ஆகுது.
நாலு மாதம் ஆகுது.
ம்,
இங்கே வந்து ஒரு நண்பர்கள் இருக்காங்களா யாராவது?
இருக்காங்க இருக்காங்க, வந்துட்டாங்க.
நிறைய நண்பர்கள் இருக்காங்களா? எப்படி பழக்க வழக்கத்துக்கு குமரியில் உள்ள நண்பர்கள் எப்படி இருக்காங்க?
ஆ, நல்லா பழகுறாங்க.
நல்லா பழகுறாங்க இல்லையா?
ஆ, நல்லா பழகுறாங்க.
சரி, நிறை குறை ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. இங்கே இந்த ஊரில்.
இங்கே நிறை குறை பெண்கள் எப்பயுமே கூட இருக்கிறது மாதிரி தெரியுது. இங்கே இங்கே
இங்கே ஆமாம், வீடோட இருக்க மாதிரி தெரியுது.
பெண்கள் நடமாடு கூட இருக்கிறது மாதிரி தெரியுது.
ஆ, நடமாட கூட என்ன புரியல.
ம், நடமாடும் பள்ளிக்கூடம், இந்த டூ வீலர் இதில் நிறையா இருக்கிறது மாதிரி தெரியுது பெண்கள்.
ஆ ஆ ஆ ஆ
ஆண்கள் கம்மியாக இருக்கிறது மாதிரி தெரியுது.
அப்படி தெரியுது இல்லையா?
ஆமாம்,
ஓ, எங்கே பார்த்தாலும் பெண்களை தான் பார்க்க முடியுது.
பெண்களை தான் பார்க்க முடியுது.
உங்கள் ஊரில் என்னென்னா எல்லா பொம்பளைகளும் காட்டு வேலைக்கு போயிடும்.
காட்டு வேலை பூரா அங்கே நாங்கள் நாங்கள் மட்டும்தான் அங்கிட்டு இதாக தெரிவோம்.
ஓ, நீங்கள் தான் எப்படி சிரி தெரிஞ்சிட்டு இருப்பிய சும்மா.
ஆ, உசிலம்பட்டி வாடுறது
ஓ, ஆம்பளைகளை சுற்றிட்டு தெரியும். இங்கே என்னென்னா பொம்பளைகளை சுற்றிட்டு தெரியுது இல்லையா?
இங்கே. ஆ, அங்கே அங்கே ஆ போ அங்கே பொம்பளை ரொம்ப பார்க்க முடியாது.
ஆம்பளைகளை பார்க்க முடியல, அங்கே பொம்பளைகளை பார்க்க முடியாது.
இங்கே பூரா ரோட்லேயே தான் இருக்காங்க இருக்காங்க நாலா பக்கமும் திரிறாங்க.
இங்கே எல்லாம் ரோட்டில் பொம்பளைகளை தான் இருக்குது, ஆம்பளைகளை தான் பார்க்க முடியல. ஆ, ஆம்பளைகளை பார்க்கவே முடியல.
ம், பார்க்க முடியல.
ஆம்பளைகளை என்னென்னா அதிகமாக வேலைக்கு போயிடுவாங்க, பொம்பளைகளை போட்டு கஷ்டப்படுத்த மாட்டாங்க குமரியில் உள்ள ஆம்பளைகளுக்கு.
ம், ஆ, ஓகே ஓகே ஓகே.
ஆ, அப்போ நீங்கள் நீங்களும் உங்கள் ஊரில் சொல்லணும், உசிலம்பட்டியில வந்து பொம்பளைகளை அலை அலைய வைக்காமல் வீட்டிலேயே வைக்கணும், அவங்க பிள்ளைகளை பள்ளிக்கு விடையதுக்கு அப்படி அந்த மாதிரிப்பட்டதுக்கு தான் விடணும், வேலைக்கெல்லாம் அனுப்பக்கூடாது, ஆம்பளைகளை வேலை செய்வோம்னு சொல்லி ஒரு சபதம் எடுப்போமா?
ம் ம், ஆமாம், எடுக்கிறீங்களா?
எடுக்க வேண்டியதான், எடுக்க தான் இங்கே வந்திருக்கு இல்லையா?
எடுக்க எடுத்து தானே அங்கே வந்திருக்கான், எடுத்து தானே வந்திருக்கான்.
அப்போ இங்கே வந்து பார்த்த வர இதே மாதிரி இருக்கணும்னு ஆசை இருக்கு இல்லையா?
ஆமாம்.
சரி, அப்போ ஒரு விஷயம் நல்ல விஷயம் சொல்லியிருக்கு. அடுத்து வேற என்ன சொல்லுங்க?
அடுத்து என்ன, இந்த நாங்கள் சாலை போட்டுக்கிருக்கோம் போட்டுக்கிருக்கோம்.
ஓ, நான்குவழி சாலை போடுறிய? நான்கு வழி சாலை போட்டாச்சுன்னா கொஞ்சம் பயணம் வேகமாக இருக்கும், விபத் விபத்து குறையும்,
ஆ, நல்லாயிருக்கும். விபத்து குறையும். இந்த இந்த வளவு பெண்டு கிண்டு எதுவும் வராது, இருக்காது, நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் இருக்காது, அதெல்லாம் இருக்காது, நல்லா அழகாக இருக்கும். சரி, அது ஒன்று ரெண்டு.
சூப்பர்.
அதுக்கடுத்து இங்கே பிடிச்ச விஷயம் என்ன குமரியில்?
இங்கே எதுவுமே மரம் செடி கொடி பூராமே த நல்லா தளர்ச்சியாக இருக்குது.
நல்லா தளர்ச்சியாக இருக்கு இல்லையா?
அங்கே
அங்கே ஒன்றும் காண முடியல.
அங்கே வயல் வயல்
அங்கே வயல் இல்லை, வயலு தான். வயலுக்கு பக்கத்தில் மரங்கள் இருந்ததையும் வெட்டிட்டானுவா.
இருக்கு இருக்காது இருக்காது
இருக்காதா? அவன் இருக்க நட்டு வளர்த்ததுக்கு ஆசைப்படலை இல்லையா?
அங்கே இல்லை.
ஆ, அதை நட்டு வளர்த்தினா வளரலையா?
வரும் வரும், வளர்க்க மாட்டாங்க.
யாரும் நட நட்டு வளர்த்த மாட்டாங்க. ஆ,
வயலுக்குள்ளே எப்படி வளர்ப்பாங்க?
வய வ வயலுக்குள்ள அங்கங்கே வரப்பு வரப்பா நடலாம் இல்லையா?
கரும்பு ஆ வரப்பு வ வளர்க்க முடியாது.
வரப்பில் நடலாம் இல்லையா? நடலை இல்லையா?
நடந்துட்டா க க வயல் வராதுல்ல நிழலுக்கு, சோலை ஆகிடும்.
ஓ, சோ சோ இந்த சோலை ஆயிரம். ஏரி குளங்களெல்லாம் இருக்கா?
ஆ கம்மாய்
கம்மாயா? கம்மாயின்னு என்ன?
இந்த இப்படி தான் இப்படி தான் குளம்.
இப்படிதானா? ஓ, குளம். இந்த மாதிரி இது மாதிரி குளம்.
ஆ குளம்,
ஆ, அதுக்கு பேர் கம்மாயா?
அது பேர் கம்மாய். அங்கே
ஆ, கண்வாய்
அப்போக்கப்போ மழை பெஞ்சு நிறைஞ்சா தான் நாங்கள் விவசாயம் செய்ய முடியும்.
அப்படிதான் இல்லையா?
ம்
அப்போ கண்மாய்க்கு வரக்கூடிய தண்ணீரெல்லாம் ஒழுங்கா கண்மாயில் வருமா?
ஆ வரும் வரும்.
வரும் இல்லையா? அதான் கண்ணம் கண்மாவை கண்மாயை யாராவது ஆக்கிரமிச்சு வச்சுருப்பாங்களா?
மழை பெஞ்சா தானே வரப்போகுது. இல்லை இல்லை இருக்குது.
ஆக்கிரமிப்பு இல்லை, இருக்கு, ஆக்கிரமிப்பு இருக்கு இருக்கு இல்லையா?
ஆக்கிரமிப்பு இருந்தாலும் அந்த கம்மா ஏறும்போது போயிரும்ல.
போயிடும் இல்லையா?
ம்
சரி, கண்மாய்க்குள்ளால கருவேல மரங்கள்லாம் குறித்து காடு பிடிச்சிருக்கா?
இருக்குது,
அதெல்லாம் நீங்கள் விறகு எடுக்க மாட்டீங்களா?
எடுப்பாங்க.
எடுப்பாங்க இல்லையா?
நாங்கள் வியாபாரமே பண்ணுவாங்க.
விறகு வியாபாரமே நடக்கும் நடக்கும் இல்லையா?
ஆ சரி,
சரி, வேற வேற விசேஷமான செய்திகள் ஏதாவது இருக்கா?
நல்லா நினச்சிருந்தேன், விட்டுட்டேன்.
எல்லாம் விட்டாச்சா?
ஆமாம்,
சரி, எம்ஜிஆருடைய ஒரு தத்துவ பாடல் ரெண்டு வரி பாடலாமா?
பாடிடுவா.
ஆமா பாடுங்க, அழகா பாடுங்க ஒரு தத்துவ பாடல். ஆ,
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி, இன்பமே.
சொல்லவா? ஓ, பெண்மையா? ஆ ஆ ஆ, பாடுங்கள், மறந்து போச்சா? சரி, அடுத்து சிவாஜி கணேசன் பாடல ரெண்டு வரி பாடுங்க.
மத்து பாடிடுவா.
ஆ ஆமா பாடுங்க. உங்க ஊர்ல எல்லாரும் பார்க்கணும். உசிலம்பட்டி, அதுக்கு அந்த பக்கம் என்ன பெரிய பெரிய ஊர் இருக்கு இல்லையா? உசிலம்பட்டி பக்கத்துல இன்னொரு ஊர் மேலூர், எல்லாம் போகும் இல்லையா?
எல்லாமே போகும்ல, எல்லாம் போகும் போகும் போகும்.
சரி, உங்க செய்தி உலகம் மொத்தம் போகணும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து சொல்லட்டும். சொல்லுங்க, அழகா ஒரு பாட்டு கூட பாடுங்க.
ம்
ஆ, தத்துவ பாடல் பாடுங்க.
எம்ஜிஆர் பாட்டு, இது சிவாஜி கணேசன் பாட்டு
ஆ, வசந்த மாளிகையிலிருந்து பாட்டு பாடுங்க.
கொஞ்சம் வரிகளை எடுத்து கொடுங்க.
கொஞ்சம் வரி எடுத்து கொடுக்கணுமா?
ம்
நாளை முதல் குடிக்க மாட்டேன். சத் வேண்டாம், நம்ம நம்ம தண்ணியுடைய கிடையாது, அதனால வேண்டாம்.
அது வேணாம், அது வேண்டாம், அது அது வேண்டாம்.
சரி, அது வேண்டாம். சரி, நம்ம குடிச்சாதானே அப்படி பாட முடியும் இல்லையா?
இல்லை குடிச்சாண்டு இல்லை, இப்படி விஷயத்துக்கு அது வேண்டாம்.
சரி, ஆ, அது வேண்டாம் இல்லையா? அப்படி வேண்டாம் இல்லையா?
ஆ
சரி, அப்போ முரட்டு காளை இருக்கு இல்லையா ரஜினிகாந்துடைய, அந்த முரட்டு காளையில இருந்து பாட்டு பாடுங்க.
ம் ம்
உங்க ஊர்ல ஜல்லிக்கட்டு காளைக்கெல்லாம் ஃபேமஸ் தானே?
ஆமாம்.
ஜல்லிக்கட்டு காளை, முரட்டு காளை, முன்னால பாயுது மச்சக்காளை,
ஏ கால கால முரட்டு கால
முரட்டு காளை, ஆ முரட்டு காளை நீதானா?
முரட்டு கால நீதானா, போக்கிரி ராஜா நீதானா, பாயும் புலியும் நீதானா, பயந்து போக மாட்டேனா, நாளோறும் எம்பேரச் சொல்லும் நல்லவனுக்கு நல்லவன் தாண்டி.
ஆ சிறப்பு சிறப்பு பாடுங்கள். மறந்து போச்சு இல்லையா வரிகளெல்லாம் முன்னால பார்த்தது. இது ரஜினிகாந்துடைய மனிதன் படத்துல இருந்து வரக்கூடிய பாட்டு.
ஆமாம்.
அதுக்கடுத்து இன்னொரு பாட்டு இருக்கு, வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனிதனை இன்னும் பார்க்கலையே அப்படின்னு.
ஆ வான வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே, நான் சில நாள் இருந்தேன் உள்ள
ஏன்னா நான் அந்த நிம்மதி இங்க இல்லை.
அந்த நிம்மதி இங்கில்லை, உள்ள போன அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைங்க, வெளியே உள்ள அத்தனை பேரும் குத்தங்காந்தி இல்லைங்க, வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
மிக்க மகிழ்ச்சி, பாடல் சிறப்பு. வேற என்ன தெரியும்?
வேற என்ன
வேற நிறைய செய்தி இருக்கு, வரல வெளியே.
வரல.
சரி, கையில ஒரு வளையல் போட்டிருக்கு இல்லையா, இந்த வள கண் திருஷ்டியா?
இது கந்திஷ்டி. கந்திஷ்டி.
அப்படியா? அப்ப அப்ப
நல்ல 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 மனிதன் நல்லா இருக்கணும்னு நீங்கள் சொல்லிடக்கூடாது, அது என்னைய பாய்ச்சுறேன்.
அப்படியா? ஆ
நல்லா இருக்க நீ,
ஆ அப்படி சொல்லியாச்சுன்னா சிக்கலாயிரும்,
எனக்கு காய்ச்சல் வந்துடும், ஏதாச்சும் வந்துடும்.
வந்துருமா?
ஆமாம்,
எனக்கு யாரோ ஏதோ கண் திருஷ்டி போட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப உடம்பு உடம்பு மு முட்டி எல்லாம் வேதனையா இருக்கு.
காய்ச்சல் வரும், அது என்னமோ உடம்பு தொலை தொலைன்ற ஆயிரும்.
அப்போ யாரா கண்ணு போட்டுருவாங்களோ? ஆ ஆ ஆ தாங்கி இருக்கும் இல்லையா?
அது வந்துட்டாலே இது தாங்கி கொடுக்கும். கருப்பு கருப்பு கருப்பு
சரி, இது என்ன விலை? இது என்ன விலை? என்ன விலை அது?
சும்மா கருப்பு, நம்ம ஓரிங்கி வண்டி ஓரிங்கி
அப்படியா? கருப்பு. ஆ உயருங்க. ஓ, ஏதாவது ஒன்று போட வேண்டியதான். ஆ ஆ பாதி போறாது, கருப்பு எல்லாமே தாங்கிடும்.
கருப்பு கலரில் இருந்தாலே பாதிப்பு நம்மளுக்கு வராது, தாங்கிடும்.
அப்போது நம்ம பதினெட்டாம் படி கருப்பு எல்லாமே தாங்கிடுவார்.
ஆமாம்
அழகர் மலையில் ஒரு கருப்புசாமி இருக்கார் இல்லையா, பதினெட்டாம் படி கருப்பு, அங்கே போயிருக்கா நீங்கள் அழகர் மலை?
ஆமாம். அழகர் மலை
ஆமாம், மதுரையில் கள்ளழகர் அங்கே போயிருக்கா?
போயிருக்கேன். ஆ, கள்ளழகர் போயிருக்கேன்.
அங்கே பதினெட்டாம் படி கருப்புக்கு தானே ஃபேமஸ்ஸு, அவர் தானே முன்ன இருப்பார், காவல் தெய்வம்.
ஆமாம்.
அப்போ அவருடைய ஆ ஓ கருமாத்தூரா?
கருமாத்தூர், கருமாத்தூர் எங்கள் கோயில். ஆமாம்,
சரி சரி, அது கருமாத்தூர் நல்லா ஃபேமஸ் தானே?
எங்கள் கோயில் கருமாத்தூர் முனுசாமி.
ஆ ஓ எல்லாம் இருக்கு.
இருந்தாலும் நான்
ஆ
சொல்ல விரும்பலை. ரொம்ப
சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க, ஒன்றும் இல்லை. நம்ம செய்திகள் எப்படி கொல்லி கொடுத்துக்காரனா அப்படி சொன்னா எனக்கு தெரியல என்னன்னு.
கொல்லிக்கூடத்துக்காரன் கொல்லிக்கூடத்துக்காரன் கொல்லிக்கூடத்துக்காரன். அது ஒரு சாமி சாமி.
ஒரு ஒரு பவர் சாமி இல்லையா?
ஆமாம்,
ஆ ஆ அந்த சாமியோட பெருமையை சொல்லுங்க, ஏன்னா நாட்டு மக்கள் தெரியும் சாமியோடைய அந்த அந்த ஆ அந்த சாமியோட பெருமையை உலகத்துக்கு அறிய வைக்கணும் தலைவரை.
கொல்லிக்கூடத்துக்காரன். கொல்லி
எவன் எவனும் எங்கே எங்கே இருக்க சாமியை கொண்டு வந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
நம்ம சாமியை வெளியே சொல்ல நீங்கள் பயப்பட்டா எப்படி?
கொல்லி கொல்லி
ஆ, கொல்லின்னா தீயா? என்ன
கொல்லி கொல்லி விடத்தான்
புரியல அப்படின்னா எனக்கு புரியல சாமி, சொல்லுங்க.
கொல்லி விடத்தான்டா.
ஆ
அது ஏ ஆறு சாமி இருக்கு அங்கே.
ஆ
அதுக்குள்ளே நாங்கள் ஒரு கொல்லி
ஓ, ஆறு சாமி, அதில் ஒரு சாமி இது கொல்லி கொடுத்தான் சாமி.
கொல்லி விடத்தான். அது பெரிய.
ஒச்சாண்டம்மன் ஒரு சாமி இருக்கு இல்லையா?
ஆமாம், இருக்கு,
இதே மாதிரி ஒரு சாமி அது. ஆ, சாமிகள் ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு அவ அவதாரம் ஒவ்வொரு ஊர்லேயும் இல்லையா?
எடுக்கும். ஆமாம் ஆமாம்
அப்போ உங்கள் ஊருக்கு கொல்லி கொடுத்தான் சாமி ஒரு மரியாதை இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த ஊரில் வந்து இன்னொரு சாமி இருக்கும், சுடலை மாடன், இசக்கியம்மன், அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்று இருக்கும் இல்லையா?
இங்கே இருக்கேன். ஆமாம் ஆமாம் ஆமாம், அங்கே இருக்குது இருக்குது.
அப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஃபேமஸ் சாமியெல்லாம் ஒன்று தான், ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பேர் வச்சு வழிபடுது அப்படிதானே?
ஃபேமஸ் ஃபேமஸ்
சரி, அப்போ அதனுடைய புகழை சொல்லுங்க. அதனுடைய பாட்டு ஒரு பாட்டு பாடுவீங்களா?
பாடுறது அது அங்கே போக நான் கிறிஸ்டின்.
தேவை கிடையாது. நீ கிறிஸ்டினா?
ஏ எங்கள் அப்பா எங்கள் தீயான் தாத்தா காலத்துலேருந்து வரேன்.
கிறிஸ்டினா நீங்க? அப்படியா?
ஆமாம்,
கிறிஸ்டினா இருந்தாலும் சாமிகளை எந்த சாமியும் விடுறதில்லை, எல்லாம் நம்ம சாமி தான் இல்லையா?
வணங்குவேன் வணங்குவேன். நம்ம சாமி
எந்த சாமியும் நம்ம பாய்க்கக்கூடாது, எல்லா சாமியும் நன்மைக்கு தான், அப்படிதானே?
வணங்குறது. ஆமாம், நன்மை.
ஒரு சாமியுமே தீமைக்கு வரல. ஆ, பார்த்தீங்களா?
கந்திஷ்டி கந்திஷ்டி இது இருக்குந்தட்டிக்கு நம்மளை யாருமே ஒன்றும் பண்ணக்கூடாது.
ஆ, இது இருக்க நேரம் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமாம்,
கிறிஸ்டினா இருந்தாலும் இது வேணும் நமக்கு.
இது எங்கள் எங்கள் பா பாஸ்டர் போ போடக்கூடாதுன்றாரு.
அப்படியா?
ஆமாம் பாஸ்டர், இது உங்களுக்காக போடலை, எனக்காக வேண்டி போட்டிருக்கேன்.
ஏன்? ஆ, இதில் நீங்கள் தலையிடக்கூடாது, எனக்கு வேண்டி போட்டிருக்கிறது. ஆ, பாஸ்டர் பாஸ்டர் நினச்சிருப்பாரு, இதை போட்டாச்சுன்னா அவருக்கு வருமானம் போயிருமோ, ஏன்னா தசம பாகம்.
கந்திஷ்டி. ஆ பாஸ்டர், இது கந்திஷ்டி பாஸ்டர், உங்களுக்காக போடலை, எனக்காக போடலை, என் நன்மைக்காக போட்டிருக்கேன்.
ஆமாம், ஏன்னா ஏன்னா ஆமாம், இதை இதை நீங்கள் போடும்போது அவருக்கு வருமானம் பாதிக்குமோன்னு பயந்துருப்பார்.
தெரியல.
ஏன்னா நீங்கள் வேலை செய்யலை, தசம பாகம் கொடுக்கணும் இல்லையா?
ஆமாம்,
ஒரு ஒரு மாதம் எவ்வளோ கொடுப்பியா நீங்கள்?
நான் எங்கள் மம்மிலாம் போய் எப்படியும் ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே தான் வாரத்தில் கொடுத்துருவாங்க.
ஐநூ வாரத்துக்கு ஐநூறுரூவா மேலே.
ஆ,
அப்போ அதே அளவில் மற்ற கோயிலுக்கு கொடுக்க மாட்டிய,
போனால் உட்டியில் போடுவான் போடுவான் அப்புறம் தேங்காய் பாலை மாற்றுவான், அவ்வளோதான்.
ஒரு ரூபா ரெண்டு ரூபா போடும், அவ்வளோதான் அவ்வளோதான். இது ஐநூறு ஆயிரம் எல்லாம் செலவு கிடையாது. ஆனால் இவருக்கு ஐநூறு ஆயிரம் கொடுக்கணும்.
எங்கே எங்கள் சாமியில் தான் ஆயிரம் ஐநூறு.
ஆமாம்.
ஆ, உண்மையிலே அதுதான் சிறப்பு.
ஆ, அப்போ அப்போ இவருக்கு ஐநூறு வாரம் ஐநூறு, மற்ற ஆளுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா.
ஆனால் ஏசை பற்றி அந்த கடவுள் நம்மளுக்கு அள்ளி கொடுக்குறோம்ன்றதெல்லாம் நினைக்க வேணாம், நினைக்க வேணாம்.
ஆ, நினைக்கண்டா இல்லையா? அள்ளி எடுத்துட்டு வர நம்மகிட்ட இருந்து.
எடுத்துருவாருன்னு கூட இருந்தால் நீங்கள் ஏத்தாளமாக பேசாதீங்க.
அப்படியா? ஆ, எல்லாம் நடக்கும், பறந்துடும் இல்லையா?
மனசில் நினச்சாலே பறந்துடும் வேதனைகள், நம்மளை பறந்துடும்.
சரி. ஆ ஆ சரி சரி. உங்களுக்கு நடந்த சம்பவங்களை ஒன்று ரெண்டு சம்பவங்களை சொல்லுங்க.
நான் ரெண்டு பிள்ளை வச்சுருக்கேன்.
ஆ,
நான் ஊட்டியில் என் பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன்.
அப்படியா?
இப்போ தான் சிறப்பாக நான்.
ஆ ஆ சரி சரி. எல்லாம் அவருடைய அருள் தான்.
ஆமாம், ஆண்டவர் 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 வேலை.
எல்லாம் அவங்க இந்த சாமிகள் எல்லாமே ஆண்டவருடைய வேலை தான். ஆண்டவருடைய வேலை இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது.
பார்த்து வாங்க வாங்க.
சரி சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா?
போதும்.
போதுமா?
போதும், முடிச்சிருவோம்.
இன்னைக்கு செய்தியை முடிச்சிடலாமா? சரி, உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. உங்கள் பெயர் சொல்லவில்லை, பெயர் சொல்லுங்கள்.
கருணாகரன் குடைவள்ளல், குடைவள்ளல் கருணாகரன்.
கருணாகரன். எப்படி? கொடை வள்ளல் கருணாகரன், வெற்றி உண்டாகட்டும். மகிழ்ச்சி. செய்தியை முடிக்கிறேன்.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
ஓகே.